மாநிலங்களவையில் அம்பேத்கர் அம்பேத்கர் என முழக்கமிடுவது இப்போது பேஷன் ஆகிவிட்டது. அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்தால் சொர்க்கத்திலாவது இடம் கிடைக்கும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியது பெரும் சர்ச்சையாகியுள்ளது. அமித்ஷாவின் இந்த பேச்சுக்கு திமுக, CONGRESS, அதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கும் நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அதில் யாரோ சிலருக்கு வேண்டுமானால் அம்பேத்கர் பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம். சுதந்திர காற்றை சுவாசிக்கும் இந்திய மக்கள் அனைவருக்கும் அவர்கள் உயரத்தில் வைத்து போற்றும் ஒப்பற்ற அரசியல் மற்றும் அறிவுலக ஆளுமை அவர். அம்பேத்கர் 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 என்று அவர் பெயரை உள்ளமும் உதடுகளும் மகிழ உச்சரித்துக் கொண்டே இருப்போம். எங்கள் கொள்கை தலைவரை அவமதிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அண்ணலை அவமதித்த ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன் என்று நடிகர் விஜய் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.